மக்களே அதிகாரத்தின் தோற்றுவாய் என குறிப்பிடப்படுவது இந்திய அரசியலமைப்பின் முகவுரையாகும். இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசாக அமைக்கவும், அதன் குடிமக்கள் அனைவருக்கும் சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதியும், சிந்தனை, சிந்தனை வெளிப்பாடு, நம்பிக்கை, பற்றார்வம், வழிபாட்டில் சுதந்திரமும், தகுதிநிலை மற்றும் வாய்ப்பில் சமத்துவமும் உறுதியாக கிடைக்க செய்யவும், தனி மனிதனின் மாண்புக்கும் நாட்டின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் உறுதியளிக்கும் சகோதர மனப்பான்மையை அவர்களிடையே வளர்க்கவும் விழுமிய முறைமையுடன் உறுதிபூண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளாகிய இன்று நமது அரசியல் அமைப்பு நிர்ணய சபையில் ஏற்று சட்டமாக இயற்றி நமக்கு நாமே வழங்குகிறோம். அரசியலமைப்பில் முகவுரை என்ற அந்த சிந்தனை முதன் முதலில் தோன்றியது அமெரிக்காவாகும். இந்திய அரசியலமைப்பில் முகவுரை அமெரிக்காவை பின்பற்றி சேர்க்கப்பட்டுள்ளது. டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அரசியலமைப்பின் நிர்ணய சபையில் முகவுரையை குறிக்கோள் தீர்மானம் என்ற அந்த பெயரில் அறிமுகம் செய்தவர் ஜவஹர்லால் நேரு. எனவே ஜவஹர்லால் நேரு அவர்கள் அரசியலமைப்பின் அந்த முகவுரையின் சிற்பி என அறியப்படுகிறார். முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதியா இல்லையா என நீண்ட காலம் விவாதம் நடைபெற்றது. இது தொடர்பான தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் முகவுரையும் அரசியலமைப்பின் ஒரு பகுதிதான், அதுவும் திருத்தத்திற்கு உட்பட்டதுதான் என்று தீர்ப்பளித்தது. அதன் அடிப்படையில் முகவுரை ஒரே ஒரு முறை திருத்தப்பட்டுள்ளது. நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு என்பதுதான் அந்த திருத்தம். அந்த திருத்தத்தில் மூன்று வார்த்தைகள் சேர்க்கப்பட்டன, அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டன, அரசியலமைப்பின் முகவுரையில் சேர்க்கப்பட்டன. சமதர்மம், மதச்சார்பின்மை, ஒருங்கிணைந்த, அதாவது ஆங்கிலத்தில் சோசியலிஸ்ட், செக்குலர், இன்டெகிரிட்டி என்பார்கள். முகவுரை அன்ஜஸ்டிசிபிள் நேச்சர் என்பார்கள், அதாவது நீதிக்கு அப்பாற்பட்டது. அதாவது முகவுரையில் உள்ள அம்சங்களை நடைமுறைப்படுத்த நீதிமன்றத்தால் உத்தரவிட முடியாது என்பதுதான் அன்ஜஸ்டிசிபிள் இன் நேச்சர் என்பதாகும். அதாவது நீதிக்கு அப்பாற்பட்டது என்பதாகும். ஆக இந்திய அரசியலமைப்பு முகவுரை என்பது நம்முடைய அரசியலமைப்புடைய ஆழத்தையும் விரிவாக்கத்தையும் சுருக்கமாக உள்ளடக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.